Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கீழ்மக்கள் இயல்பு, தீயவனை ஊரே அறியும்.
கூர் அறிவினார் வாய் குளமுடைச்சொல் கொள்ளாது, கார் அறிவு கந்தா கடியன செய்வாரைப் பேர் அறியார் ஆயின பேதைகள் யார் உளரோ? ஊர் அறியா மூரியோ இல்.
பொருள். கூர்மையான அறிவினை உடைய, நற்குணம் உடையவரின் சொல்லைக் கேளாமல், தம்மிடம் இருக்கும் இருண்ட மூர்க்கத்தனமான அறிவின் துணை கொண்டு, ஊரார் வெறுக்கத் தக்கனவற்றைச் செய்வாரை அறியாதவர், பேதைகளிலும் இல்லை. ஊருக்குத் தெரியாத பொலிகாளை உண்டோ?
பழமொழி. ஊர் அறியா மூரியோ இல்.
கருத்து. ஊரில் வாழ்பவர்களால் அறியப்படாத பொலி காளை இல்லை. அது போல தீயோர் எல்லோராலும் அறியப்படுவர்.
Meaning in brief, a fat ox roams uncontrollably. Similarly, an evil person is unruly and wanders around with his head held high.